வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த குழந்தை சார்ந்த பலன்களை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக அவர் சார்ந்த பலன்களை விளக்க காத்திருக்கின்றோம். பொதுவாக ஒரு குழந்தையோட ஜாதகத்தை எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, இல்லை பார்க்கக்கூடிய அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, எந்தெந்த அம்சங்களை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக மிக முக்கியமாக ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஒரு குழந்தை ஜாதகம் எடுத்துகிட்டு போனோம், ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்தோம், பார்த்தோம், அவர் வந்து தகவல் கொடுத்தாரு அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் வந்து சாதாரணமாக கையாளக்கூடாது. ஏன்னா ஒரு குழந்தை ஜாதகத்தில் பேசிக்கான அம்சங்கள் என்னென்னா, அவருடைய பிறந்த நேரம் தெரியும், நாள், இடம், அதன் அடிப்படையில் வந்து அவர் என்ன நட்சத்திரத்தில், எந்த ராசி, எந்த லக்னம், ராசி கட்டம், நவம்சம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது, ஆயுள் சார்ந்த அமைப்புகள் சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி வந்து பெரிய அளவில் வந்து குறிப்பாக நவம்சத்தை மட்டும் பார்த்து விளக்கினால் போதும் எனக்கு தெரிந்து. ராசி கட்டத்தை பார்த்து முழுமையாக விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் குறிப்பிட்ட அம்சங்களை தந்தை தாய் சார்ந்த அமைப்புகள் சிலவற்றை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆயுள் சார்ந்த அமைப்புகள், திருமணம் சார்ந்த அமைப்புகள்லாம் தேவையில்லை. கல்வி சார்ந்த அமைப்புகளை தெரிந்து கொள்ளலாம். அதுவும் கல்வியும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரொம்ப டீட்டெயிலாக விளக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த ஒரு விதமான கல்வி அமைப்புகள் இவருக்கு சாதகமான அம்சங்களை பலன்களை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி முழுமையான விளக்கம் வந்து ஒரு ஜாதக ஜாதகத்தில், ஒரு குழந்தை ஜாதகத்தில் ஜோதிடர் கொடுத்தாலும் சரி, இல்லை அவர்களுடைய பெற்றோர் கேட்டாலும் சரி, இது தவறான ஒரு விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். ஒருத்தர் குழந்தை என்றாலே ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பிறத்த பிறக்கும் பொழுது ஆரோக்கியம் சார்ந்த ஒரு பத்து வயது அந்த காலகட்டத்தில் கல்வி சார்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பதினைந்து வயது அந்த காலகட்டத்தில் உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள், இருபது வயது காலகட்டத்தில் வேலை சார்ந்த அமைப்புகள், இருபத்தி ஐந்து வயது காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள் தான் ஒரு காலகட்டத்தின் அடிப்படையில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர முழுமையான ஒரு ஜாதகத்தை வந்து பிறக்கும் போதே தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. குறிப்பாக தாய் தந்தையர் தெரிந்து கொள்ளவே கூடாது. எதனால் இதை வந்து நான் சொல்கிறேன்னா, பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக கண் திருஷ்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, நம்ம வச்சுக்கக்கூடிய பொருட்களுக்கும் உண்டு. ஏன்னா குழந்தைகள் வந்து விழிப்புணர்வு நிலை வந்து குறைவாக இருப்பார்கள். கான்சியஸ்னஸ், சப்கான்சியஸ்னஸ், அதாவது விழிப்புணர்வு நிலை, ஆழ்மன நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் ஆழ்மனதால் இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு ப்ரீ டிசைடட் மெமரிஸ் இருக்கும். அதன் அடிப்படையிலேயே அவர்களுடைய உள்ளுறுப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கும். அவர்களுக்கு பிற சூழல் வந்து அவ்வளவாக தெரியாது. இன்னொன்று வந்து they are very protected. பிற சூழல் மூலமாக வரக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணுமோ அதை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அதனால தான் குழந்தைகள் வந்து பிறக்கும் கொஞ்சம் காலகட்டம் நல்லா தூங்கணும். அவங்களுக்கு உணவு, தூக்கம், இது ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப அடிப்படையாக இருக்கும். நம்ம தூக்கமே பார்த்தீங்கன்னா காலகட்டமாக ஆக குறைந்து கொண்டே வரும். குழந்தையாக இருக்கிறப்ப பதினாறு மணி நேரம் கூட தூங்குவாங்க. காலகட்டம் மாற மாற பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரமாக இருந்த தூக்கம் எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரமாக குறைஞ்சு வயோதிக காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம், மூணு மணி நேரம் கூட தூங்க மாட்டாங்க. அது மாதிரி தூக்கம் எதனாலனா தூங்குறப்ப தான் நம்மளோட ஆழ்மன நிலை வந்து அதிகமாக விழிப்புணர்வாக இருக்கும். ஆழ்மன நிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டோர் ஆயிருக்கு. அதன் அடிப்படையில் நம்ம வந்து பிறக்கும் பொழுது நம்மளுக்கு சில பதிவுகள்லாம் இருக்குது. அந்த பதிவின் அடிப்படையில் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். அதே போல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட உள் உறுப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கும். பொதுவாக இந்த வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் எதன் அடிப்படையில் இயங்குகின்றது என்றால் தகவல் பரிமாற்றத்தின் அடிப்படையில். அதாவது நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை பாஸ் பண்ணுறோம். எப்படி இன்ஃபர்மேஷன்ஸ் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பேசுறது மூலமாக இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது. நம்ம எண்ணத்தின் மூலமாக, சிந்தனை மூலமாக, அதாவது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயம் மூலமாக நடக்கக்கூடிய செயல்கள் மூலமாக ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நடக்குது. கண்ணுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ரத்த ஓட்டத்திலேருந்து, நம்ம வெளிப்படுத்தக்கூடிய எமோஷன்ஸ்லேருந்து, நம்ம உடம்புல நடக்கக்கூடிய chemical reactions, chemical changes, hormone changes, இது போன்று ஒவ்வொரு அடிப்படையான விஷயங்கள்லேருந்து நம்ம இதயம் துடிக்கிறது கூட ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால நம்ம சுவாசத்தில் இருந்து நம்மளுடைய உள்ளுறுப்புகள் இயங்குவதன் அனைத்து தன்மையிலும் எல்லாமே வந்து மிஷின்ஸ் எல்லாமே வந்து ஒரு பர்பஸ்க்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து ஏதோ எல்லாமே வந்து தகவல் அடிப்படையில் இயங்குவதன் காரணமாக நாம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஆழ்மன நிலையில் பயணிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் வந்து இந்த கண் திருஷ்டி அப்படின்னு நான் அதை தான் குறிப்பிடணும்னு நினச்சேன். நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளோட சிந்தனைகள், பொதுவாக தாய் தந்தைகளுக்கு அவர்களுடைய சிந்தனை வந்து குழந்தைகளை வந்து எளிதில் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் அந்த உறவுங்கிறது வந்து நாற்பது வருட பந்தங்கள், அது அவ்வளோ சீக்கிரமாக பிரிஞ்சிடாது. ஒருத்தர் கல்யாணம் ஆகி போனால் கூட அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை தனியாக இருபத்தைந்து முப்பது வயது காலகட்டம் அமைந்தாலும் தாய் த மற்றும் அந்த குழந்தைகளுக்கான உறவு அந்த நாற்பது வருட காலம் வந்து அந்த உடல் மெமரியாக இருந்து கொண்டே இருக்கும். அந்த உடல் பதிவுகள் வந்து மிகவும் அதிகமாக இருப்பதன் காரணமாக நாம் வந்து ஒரு ஜாதகம் பார்ப்பதன் மூலமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய தகவல் மூலமாக அது நேர்மறையாக இருந்தாலும் நல்ல விஷயம், எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில் அது உங்களை வந்து நிறையா உள்ளளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது குழந்தைகளையும் தாக்கம் ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் குழந்தைகளுக்கு வந்து பெரிய அளவில் வந்து தகவல்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது. ஜோதிடத்தின் அடிப்படையில் அவர்களுடைய கல்வி மற்றும் ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த அமைப்புகள் மற்றும் ஜோதிடம் சார்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். திருமணம் மற்ற விஷயங்கள் அனைத்தும் ஒரு இருபது வருட காலகட்டத்துக்கு பிறகு தெரிந்து கொண்டால் போதுமானது. வேலைவாய்ப்பு மற்ற அமைப்புகள் அனைத்தும் தெரிந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி அவர்களுக்கு பேசிக்கான விஷயங்கள் மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இது என்னுடைய வேண்டுகோள். இது ஜாதகம் பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் சரி, ஜாதகத்தை அலசி ஆராயக்கூடிய ஜோதிடர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இது. அதனால் குழந்தைகள் ஆழ்மன நிலையில் ஏறுவதன் காரணமாக நாம் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான ஓய்வையும் உணவையும் அவர்களுக்கு நல் வழிமுறைகளை ஏற்படுத்துவது. அதனால்தான் அந்த காலகட்டத்தில் பாட்டி கதையெல்லாம் சொல்கிறதா இருக்கட்டும், சின்ன வயசில் வந்து ஒரு நற்க காவியங்கள், நல்ல தகவல்கள், இது போன்று அவர்களுக்கு நல்ல மெமரிஸை வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நிலாவை காட்டி சோறு ஊட்டுறதுலாம் ஒரு அமைப்பில் அதை சார்ந்து அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு தகவல்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கப்ப ஒரு குழந்தைகள் ஒரு எட்டு ஒன்பது வயசு வரைக்கும் அந்த ஆழ்மனம் வந்து அவர்களுக்கு வந்து நல்ல வலுவாக ஒரு நல்ல விஷயங்களையும் தகவல்களையும் சேர்த்துக் கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் வந்து திறன் படைத்தவர்களாக, நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்களாக, வல்லமை பொருந்தியவர்களாக மாறுவதற்கு இந்த குழந்தை பருவம், இளமை கால பருவம் பதினைந்து பத்து வருடம் பன்னெண்டு வருடம் வரை அவர்களுக்கு உதவும் பட்சத்தில் நாம் இந்த ஜோதிடம் இது போன்ற விஷயங்கள் உண்மையாக இருப்பினும் கூட சில முக்கியமான அம்சங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய வாழ்வியலை நாம் கவனித்துக் கொள்வது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது நம்மகிட்ட கேள்வி கேட்டிருந்த ஜாதகர் சார்ந்த அவருடைய குழந்தைக்கான அம்சங்களை தெரிந்து கொள்ளப் போகின்றோம்.
இப்போ அவருடைய நவாம்சம் மற்றும் ராசிக்கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தின் அடிப்படையில் குறிப்பாக லக்னத்தில் சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. லக்னாதிபதி குரு ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கின்றார். ஏழாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்துல செவ்வாயும் மாந்தியும், பத்தாம் இடத்துல சூரியனும், பதினொன்றாம் இடத்துல புதன் சுக்கிரனும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் நான் என்ன சொல்றேன்னா, இந்த குழந்தை வந்து நல்ல ஆரோக்கியமான குழந்தை, நல்ல ஒரு திறன் படைத்தவராக இருக்கின்றார். அதே நேரத்தில் கேது வந்து லக்னத்தில் மீன லக்னத்தில் கேது இருக்கிறது நல்ல ஒரு விஷயம்தான். சனி இருக்கிறதுனால அவர் வந்து ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தீங்கன்னா வாயு பிடிப்புகள், கால் சம்பந்தப்பட்ட சில பிடிப்புகள், தொந்தரவுகள் இருக்கும் இருக்கும் அதை வந்து சற்று கவனமாக கையாள வேண்டும். இதே நேரம் பதினொன்றாம் அதிபதியான சனி லக்னத்திலையும் வந்தாலும் கூட அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நல்ல யோகம் பொருந்திய ஒரு ஜாதகர் தான். இவர் வந்து நல்ல வசதியாக வாழ்வதற்காகவே பிறந்தவர். ஏனென்றால் இவருடைய லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்குது. அதனால நல்ல கல்வி, வேலை அமைப்பு, அதிகாரம் சார்ந்த அமைப்புகள், கலைத்துறை சார்ந்து, நிர்வாகம் சார்ந்த துறைகளில் சிறந்த தொழில்நுட்பம் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடிய அமோகமான ஒரு ஜாதகர் தான். அதே நேரம் வந்து சில கிரக சேர்க்கை இருக்கிறதுனால அவர் நல்ல ஒரு சிந்தனை திறன் பொருந்தியவராகவும் நுட்பமான ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், இன்டெலிஜென்ஸ் ஐக்யூ பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அதை சார்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய குணம் கொண்டவராகவே இருக்கின்றார். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து தந்தை சார்ந்த அமைப்பை குறிக்கின்றது. தந்தை சார்ந்த பலன்கள் இவர் சார்ந்த சிறப்பாக கிடைக்கும். அதே போல நவாம்சத்தின் அடிப்படையில் குழந்தைகளுக்கு அதிகமாக வேலை செய்யும். அதன் அடிப்படையிலே நவாம்சத்தை இவ்வளவு விரிவாக விளக்கிக் கொண்டிருக்கின்றேன். இவருடைய நான்காம் அதிபதியான புதன் பதினொன்றாம் இடத்திலிருந்து வருவது கூட நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான். இவருடைய ஐந்தாம் இடம் லக்னாதிபதி சிறப்பாக இருக்கின்றது, ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. பத்தாம் அதிபதியும் அவரே அவரே ஐந்தாம் இடத்தில் உச்சமாக இருப்பதனால இவருடைய ஆறாம் அதிபதியும் பத்தாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு மிக மிக யோகம் பொருந்திய ஜாதகர் தான். இளமை காலத்தில் சில கால் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் தென்படுகின்றன. அதே போல ஏழாம் இடம் சார்ந்த ராகுவும் சந்திரனும் இருப்பதனால் இவர் வந்து சில ஹார்மோன் தொந்தரவுகள் இருக்கும், சில அதை சரியாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. மற்றபடி ஆரோக்கியம் நல்ல ஒரு எதிர்காலத்தை பெற்ற ஒரு சிறப்பான மேன்மை பொருந்திய ஒரு ஜாதகர் தான் இவர். அவருடைய ராசி கட்டம் சார்ந்த பலன்களை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டம் அவருக்கு முழுமையான பலன்கள் குழந்தை பருவத்தில் நவாம்சம் அதிகமாக வேலை செய்யும். ராசி கட்டம் முழுமையான பலன்கள் அவருக்கு கொடுக்கும். ராசி கட்டத்தை சார்ந்த அவர் பூராடம் இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் தனுசு ராசி துலாம் லக்னத்தில் வளர்பறையில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறக்கும் போதே சுக்கிரன் திசையில் பிறந்திருக்கின்றார். பத்து வருடம் ஏழு மாத காலம் இருப்பில் அவர் பிறந்திருக்கின்றார். நல்ல ஒரு அமோகமான ஒரு ஜாதகர். அவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருடைய லக்னத்தில் சிறப்பாக இருக்கின்றது. புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பில் லக்னம் பிறந்திருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கின்றது. புதன் இங்கு வக்கரமாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் சந்திரன், நான்காம் இடம் சுக்கிரன். லக்னாதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்தில் வருவது தாய் சார்ந்த பலங்களை சிறப்பாக கொடுக்கும். தாய் சார்ந்த மேம்பாடு ஆரோக்கியம் அவசியமாக இருக்கும். இது வந்து லக்னாதிபதி நான்காம் இடத்திலிருந்து வரக்கூடியது மிகவும் அன்புள்ளம் கொண்டவராக கருணை உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள். தாய் சார்ந்த சில பிரிவு வருவதற்கு சற்று சாத்தியக்கூறு கொண்டதனால் தாய் சார்ந்த அன்பு பராமரிப்பு இவருக்கு அதிகம் தேவைப்படுகின்றது. ஐந்தாம் இடத்தில் சனி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. சனி ஆட்சியாக இருக்கிறனால் தந்தை சார்ந்த பலன்கள் இவருக்கு கிடைக்கும். அதேபோல சனி ஐந்தாம் இடம் சார்ந்த புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஆறாம் இடத்தில் ராகு சிறப்பாக யோகமான அமைப்பில் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. எட்டாம் இடத்தில் குரு வக்ரமாகவும், ஒன்பதாம் இடம் மாந்தியும், பத்தாம் இடத்தில் செவ்வாயும் செவ்வாய் என்று நீச்சமாக இருக்கின்றது. மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு கேதுவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்தி இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருக்கு மொத்தமாக ஒரு நான்கு புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பு பெற்று நல்ல அமோகமான ஒரு யோகம் பொருந்திய ஜாதகராக இந்த குழந்தை இருக்கின்றார். மற்றும் புதனும் குருவும் வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பார்வை இருக்கக்கூடிய அமைப்பு, இவர் எடுத்த ஒரு காரியத்தை விடாப்பிடியாக நிச்சயமாக எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். தான் நினைத்ததை உறுதியாக நின்று செயல்படுத்தக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஜாதகர். நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவர், நல்ல அன்புள்ளம் கொண்டவர், நல்ல ஆற்றல் மிக்கவராக ஒரு சிறந்த தன்மை கொண்டவராக இருக்கின்றார். அதே நேரம் இவருக்கு ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த அமைப்புகள். இவருடைய மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வருகின்றார். எட்டாம் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்தில் அவரே லக்னாதிபதியாக இருப்பதனால் ஆயுள் அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கின்றன. ஒன்பதாம் அதிபதியான புதனும் இரண்டாம் இடம் சார்ந்து வக்கமாக இருப்பது வந்து சில வாயு பிடிப்புகள் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த உணவு சார்ந்த உணவு உபாதைகள் சார்ந்த அமைப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி அவருக்கு வந்து நல்ல அமோகம் பொருந்திய எல்லா அமைப்புகளும் சிறப்பாக பெற்ற ஒரு சிறப்பான ஜாதகர். இவர் எப்படிப்பட்ட நிச்சயமாக நவாம்சமே அமோக அமைப்பை பெற்றிருப்பதனால் இவர் பத்தாம் இடம் சார்ந்த நீச்ச கிரகம் வருவதனால் அரசு சார்ந்த அமைப்புகள், மக்கள் பணி சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், இயங்க முடியும். அதே போல இவர் வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், வேலை சார்ந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக மிக அமோகமாக கொடுக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஜாதகர். ஆரோக்கியம் சார்ந்து சிறப்பாக செயல்பட முடியும். இவர் கல்வி இது போன்ற அமைப்புகள், கல்வி வந்து நல்ல டெக்னாலஜி சார்ந்து செயல்படும். லக்னாதிபதி நான்காம் இடத்திலிருந்து ஒரு காரணத்தினால் இவர் வணிகம் சார்ந்த அமைப்புகள், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் சார்ந்த அமைப்புகளில் செயல்பட முடியும். அதே போல இவர் வந்து சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகள், தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்புகள் இயங்க முடியும். குறிப்பாக இரண்டாம் இடம் சார்ந்து சூரியனும் புதனும் வருகின்றார்கள். இப்போ இரண்டாம் இடம் வந்து வலுவாக இருக்கின்றது என்பதை உணர்ந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் குருவும் இருக்கிறதுனால இவர் இந்த டாக்ஸ், வணிகம், நிர்வாகம் சார்ந்த துறைகளில் சிறப்பாக இயங்க முடியும். அதே போல இவர் வந்து மூன்றாம் அதிபதி எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி நான்காம் இடம், இது போன்ற அமைப்புகள் நல்ல பலன்களை கொடுக்கும் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும். இவர் மருத்துவம் சார்ந்த துறைகளில் படிக்க முடியுமா என்றால் மருத்துவம் சார்ந்த துறைகளுக்கு வந்து புதனும் சனியும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் புதன், குரு, சனி அனைத்தும் நன்றாகவே இருந்தாலும் கூட ஒரு மருத்துவம் சார்ந்து செயல்படுவது வந்து ஏன்னா செவ்வாய் நிச்சயமாக இருக்கின்றார். அவரே ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் கூட. அதன் காரணமாக மருத்துவம் சார்ந்த அமைப்புகள் சற்று சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆனால் தொழில்நுட்பம், ஐடி என்ற மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வக்கரமாக இருக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட, தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட, வணிகம் சம்பந்தப்பட்ட, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இவர் சிறப்பாக இருக்கும். ஆயுள் சிறப்பாக பொருந்தியவராக இருக்கின்றார். நல்ல நுட்பத்திறன், நல்ல ஐக்கியூ, நல்ல ஒரு சிந்தனை திறன், நல்ல ஒரு எதிர்காலம் படைத்த ஒரு அமோகமான ஒரு ஜாதகர் தான் இவர். மற்றபடி சிறு சிறு தொந்தரவுகள் இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. நிச்சயமாக இவருக்கு வேலை சார்ந்து சில வெளிநாடு அமைப்புகள் நிச்சயமாக அவருக்கு தென்படும். வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் இவர் வந்து அரசு அங்கேயே கூட அரசு வாய்ப்புகளில் சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி அனைத்து அமைப்புகளும் சிறப்பாக இருக்கின்றன. நிச்சயமாக அரசு வாய்ப்புகள், மக்கள் சேவை பணிகள் இவருக்கு கண்டிப்பாக வாய்க்கும். அதற்கு யோகம் பொருந்திய ஜாதகர் தான். சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு இப்பொழுது தேவையில்லை. இப்பொழுது உள்ள சூழலில் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிற்காலகட்டத்தில் தள்ளி இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதே போல சிறு சிறு தொந்தரவுகள், வயிறு, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் குறிப்பிட்டபடி இவருக்கு சிறு சிறு தொந்தரவுகள் மட்டும், தலை, ஸ்கின் சம்பந்தப்பட்ட, கால் சம்பந்தப்பட்ட சிறு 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 பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. நல்ல அமோகமான எல்லா பலன்களையும் சிறப்பாக பெற்ற ஒரு நான்கு புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திய ராஜயோகம் பொருந்திய ஒரு சிறப்பான ஜாதகர் தான். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.